Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டீ கடை ஸ்டைலில் மைதா பிஸ்கெட் தாங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். வெளியில் ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மைதா பிஸ்கெட் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து வாசனைக்காக சேர்த்து நல்லா பவுடரை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கால் கப் அளவுக்கு தண்ணி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது இந்த பிஸ்கெட் நல்லா சாஃப்டாக வரும். இது கூட பிஞ்சளவு வந்து உப்பு, பிஞ்சளவு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு விஸ்கை வச்சு நல்லா நம்ம இந்த சர்க்கரையை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்த சர்க்கரை வந்து நல்லா கரையணும். அது வரைக்கும் இந்த விஸ்கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைஞ்ச பிறகு இப்போ நம்ம மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். டூ கப் வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக வந்து கோதுமை மாவுல கூட செய்யலாம். மைதா மாவில் செய்யும்போது தான் நமக்கு அந்த டீ கடையில் செய்கிற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் மைதா மாவு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட செய்யலாம். கோதுமை மாவும் மைதா மாவும் மிக்ஸ் பண்ணி கூட செய்யலாம். நம்ம சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சோம்னா நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் வந்து டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், பிசைஞ்ச மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். இப்போ இது மேலே வந்து ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு மணி நேரம் வந்து மாவு வந்து ஊற வச்சுக்கலாங்க. ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து ஊறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அந்த மாவை வந்து நம்ம ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன உருண்டைகளை வந்து நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரித்து வைக்கும்போது திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்த மாவுலேருந்து நமக்கு வந்து ஒரு அஞ்சு உருண்டைகள் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி வந்து இந்த மாவை வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் வந்து மாவு வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு நம்ம எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. சப்பாத்திக்கு வந்து நம்ம கொஞ்சம் மெலிசாக தேய்ப்போம். ஆனால் இந்த மைதா பிஸ்கெட்டுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கணுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மொத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ தான் நமக்கு மைதா பிஸ்கெட் வந்து நல்லா சாஃப்டாக வரும். தேய்ச்சி வச்சுருக்க இந்த மாவை வந்து இப்போ கத்தியால் வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். ஒரே ஈவனாக வந்து லைன் போட்டுக்கலாம். அப்போ தான் பிஸ்கெட் வந்து எல்லாம் ஒரே ஷேப்பில் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓரங்களில் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாவை வந்து எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க மாவோட சேர்த்து மறுபடியும் வந்து நம்ம திரட்டி போட்டுக்கலாம். இப்போ இது போல் கட் பண்ண உங்களுக்கு எந்த ஷேப்பு தேவை அந்த ஷேப்பில் வந்து அந்த மைதா பிஸ்கெட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்கொயராக வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து டைமண்ட் ஷேப் வேணும்னா நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட ரெடி பண்ணிக்கலாம். ஷேப் வந்து உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு எந்த ஷேப் வேணும்னு வந்து அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பிஸ்கெட் வந்து எந்த அளவுக்கு வந்து மொத்தமாக இருக்கணுங்க. இருக்கிற இருக்க எல்லா மாவும் இதே மெத்தடில் வந்து நம்ம திரட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எல்லா பீசஸ் வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கணும், நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை. நம்ம மாவு வந்து டஸ்ட் பண்ணி தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அப்படியே ஒட்டி இருந்தால் கூட நம்ம எண்ணெயில் போடும்போது ஈஸியாக வந்து பிரிஞ்சு வந்துருங்க. இப்போ இந்த மைதா பிஸ்கெட் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மைதா பிஸ்கெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உடனே வந்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இது போல் நல்லா மேலே எழும்பி வரும். அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுமாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த பிஸ்கெட் வந்து ஒன்று போல் எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பபுள்ஸ் சத்தெல்லாம் நல்லா அடங்கிட்டு நமக்கு நல்லா ப்ரௌன் ஆகிட்டு வரணும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பபுள்ஸ் ஃபுல்லாக நல்லா அடங்கிட்டு பிஸ்கெட் நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஆயிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு சூப்பராக வந்து மைதா பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
இதே போல் மீதி இருக்கிற பிஸ்கெட்டை நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மைதா பிஸ்கெட் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம டீ கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குங்க. குறைவான டைமில் பண்ணலாம், ரொம்பலாம் டைம் ஆகாது. இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா நமக்கு ஒரு ஒன் வீக் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அந்த கிறிஸ்பினஸ் வந்து அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இதை நீ ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு எல்லா பிஸ்கெட்டையும் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. மிதமான சூட்டில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுங்க. நம்ம ஃபஸ்ட்டில் போடும்போது அந்த எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து மிதமான சூட்டில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒன்று போல் நல்லா கலர் மாறிட்டு நல்லா ப்ரௌனாக நமக்கு ஈவனான கலரில் கிடைக்கும். அவ்வளோதாங்க. நம்ம எண்ணெயிலேருந்து ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி பவுலுக்கு நம்ம மாற்றிக்க வேண்டியதாங்க. சூப்பரான மைதா பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே பண்ணும்போது ரொம்ப வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்க வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரெடி பண்ண இந்த மைதா பிஸ்கெட்டை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த மொறுமொறுப்பு குறையாமல் அப்படியே இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மைதா பிஸ்கெட் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. Thank you.